நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சரி, ஓகே, கொஷின்ஸ் போயிடலாம் நம்ம. முதுமொழி காஞ்சியின் வேறு பெயர்கள். முதுமொழி காஞ்சியின் வேறு பெயர்கள். முதுமொழி காஞ்சியின் நூலின் வேறு பெயர்கள். முதுமொழி காஞ்சியின் வேறு பெயர்கள். முதுமொழி காஞ்சி நூலின் வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா அறிவுரை கோவை, ஆத்திச்சூடி, ஆத்திச்சூடி முன்னோடி, முதுமொழி காஞ்சி இதோட வேறு பெயர்கள். ஓகேங்களா? இளமையில் சிறந்தது, இளமையில் சிறந்தது, இளமையில் சிறந்தது மெய் பிணியின்மை. மெய் பிணியின்மை. இளமையில் சிறந்தது மெய் பிணியின்மை. கணித மேதாவியார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எந்த நூற்றாண்டுங்க? கணித ஓகே, 5ஆம் நூற்றாண்டு. Okay, super. Okay, ஏலாதி வந்துட்டு எத்தனை அறங்கருத்துக்களைங்க கூறுது? ஏலாதி எத்தனை அறங்கருத்துக்களை வந்து கூறுது? ஏலாதி வந்துட்டு எத்தனை அறங்கருத்துக்களை வந்து கூறுது? 6. Okay, super Raja, good. Okay okay, ஏலாதி வந்துட்டு எத்தனை வெண்பாக்களை வந்து கொண்டது? ஏலாதி எத்தனை வெண்பாக்களை கொண்டது? ஏலாதி எத்தனை வெண்பாக்களை கொண்டது? 81. Super, good. சரி, ஓகே. கண்ணோட்டம்னா என்னங்க? சொல் பொருள் கண்ணோட்டம்னா என்ன? கண்ணோட்டம்னா என்னன்னு சொல்லுங்க. சொல் பொருள் கண்ணோட்டம். கண்ணோட்டம்னா என்ன? கண்ணோட்டம்னா என்ன?
கண்ணோட்டம். கண்ணோட்டம்னா வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரக்கம் கொள்ளுதல். கண்ணோட்டம்னா இரக்கம் கொள்ளுதல். ஓகேங்களா? கண்ணோட்டம்னா இரக்கம் கொள்ளுதல். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பகத்சிங் வந்துட்டு எப்பங்க பிறந்தாரு? பகத்சிங் எப்போ பிறந்தாரு? இரக்கம் கொள்ளுதல். Okay, super. Bhagat Singh எப்பங்க பிறந்தாரு? பகத்சிங் எப்போ பிறந்தாரு? 1907ல வந்து பிறந்திருப்பாங்க. ஓகேங்களா? 1907ல தான் வந்துட்டு பிறந்திருப்பாரு பகத்சிங். ஓகே, நெக்ஸ்ட்டு கீதாஞ்சலி அப்படிங்கிற கவிதை வந்து யாருங்க எழுதுனாங்க? கீதாஞ்சலி, கீதாஞ்சலி அப்படிங்கிற கவிதை வந்துட்டு யாருங்க எழுதியிருப்பாங்க? கீதாஞ்சலி கவிதை எழுதியவர் யாருங்க? ரவீந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? கீதாஞ்சலி வந்துட்டு கவிதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் தான் வந்து எழுதியிருப்பாரு. சரி, ஓகே. காந்தியை வந்து தேசத்தந்தைன்னு சொல்லிட்டு யாருங்க அழைச்சிருப்பாங்க? காந்தியை, சூப்பர். காந்தியை வந்துட்டு தேச தந்தைன்னு சொல்லிட்டு, கரெக்ட், 1913, கரெக்ட் ராஜா. காந்தியை வந்துட்டு தேச தந்தைன்னு சொல்லிட்டு யாருங்க அழைச்சிருப்பாங்க? காந்தியை வந்துட்டு தேச தந்தைன்னு சொல்லி யார் அழைச்சிருப்பாங்க? நேதாஜி. ஓகே. அம்பேத்கரை வந்துட்டு பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழ்ந்தவர் யாருங்க? நம்முடைய அம்பேத்கரை வந்துட்டு பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழ்ந்தவர் யாருங்க? பெரியார் தாங்க புகழ்ந்திருப்பாரு. ஓகேங்களா? தமக்கு கொடுக்கப்பட்ட பணியில் கர்மமே கண்ணாக இருந்தவர் அப்படின்னு அம்பேத்கரை வந்து புகழ்ந்தவர் யாருங்க? தனக்கு கொடுக்கப்பட்ட பணியில் கர்மமே கண்ணாக இருந்தவர் அப்படின்னு அம்பேத்கரை புகழ்ந்தவர் யாரு? அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கரை வந்துட்டு புகழ்ந்தவர் யாருங்க? ராஜாஜி இல்ல, ராஜேந்திர பிரசாத். ராஜேந்திர பிரசாத் தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஆட்டோகிராஃபி யாருடைய புத்தகங்கள்ங்க? ஆட்டோகிராஃபிங்கிறது நேருவோடையது. ஆட்டோகிராஃபி நிறைய பேர் எழுதியிருப்பாங்களா? ஓகே, நேருடையது தான் சொல்கிறேன். ஓகே, நேருடையது. சரி, ஓகே. காந்தி நடத்திய இதழ்கள் என்னென்ன இதழ்கள்ங்க? ஏதோ ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். காந்தி நடத்திய இதழ்கள் ஏதோ ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். காந்தி நடத்திய இதழ்கள், காந்தி நடத்திய இதழ்கள் வந்துட்டு ஒன்று சொல்லுங்க. யங் இந்தியா, ஹரிஜன், நவஜீவன். ஓகேங்களா? காந்தியோடது. Okay, Young India. Okay, correct correct correct. Okay, next question போயிடலாமா? சரி, ஓகே. அம்பேத்கர் வந்துட்டு ஒரு மன்னர் வந்துட்டு முதுகலை பட்டத்துக்காக ஹெல்ப் பண்ணியிருப்பார்ல, அவர் படிக்கிறதுக்கே ஒரு மன்னர் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பார். அவருடைய பேர் என்னங்க? இது ரொம்ப ஈஸியான கொஷின். சேதுபதி இல்லை, சேதுபதி இல்லை. அவர் சேதுபதியா? பால்டா மன்னன் தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. பரோடா மன்னன். Okay. Hello, hi Gautham. Okay, next question பார்த்தீங்கன்னா, கீழடி வந்து எந்த மாவட்டத்துலங்க இருக்கு? கீழடி எந்த மாவட்டத்தில் இருக்கு? கீழடி வந்து எந்த மாவட்டத்தில் வந்து இருக்கு? கீழடி எந்த மாவட்டத்தில் உள்ளது? கீழடி வந்து எந்த மாவட்டத்துலங்க இருக்கு? Sivaganga. Okay, super, good. Okay, சூப்பருங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? அம்மை என்னும் வனப்பின் பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல். அம்மை என்னும் வனப்பின் பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல். மதுரைக்கு 13 கிலோமீட்டர்ல இருக்கா? 12 கிலோமீட்டர் இல்லையா? 12 கிலோமீட்டர் 13 கிலோமீட்டருங்களா? 12 கிலோமீட்டர். 12 கிலோமீட்டருங்க. 12 கிலோமீட்டர். இளம்பகம்னு எதங்க நம்ம சொல்லுவோம்? இளம்பகம், இளம்பகம் சொல்லிட்டு எதை சொல்லுவோம்? இளம்பகம்னா சீவக சிந்தாமணி. இளம்பகம்னா சீவக சிந்தாமணி சொல்லுவோம். சரிங்களா? சீவக சிந்தாமணின்னு நம்ம வந்துட்டு சொல்லிட்டு போயிடுவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு பூவாக அப்படின்னு என்ன? பூவாக, பூவாக காரியாசான் தான் வருவார் அவருக்கு. ஓகே, பூவாகனா என்னங்க? சரி, புகவாக. ஹாய் மணிகண்டன். உணவாக. ஓகே. பழமொழி 400 நூலுடைய சமயம் என்ன சமயம்? பழமொழி 400உடைய சமயம் என்னங்க சமயம்? என்ன சமயம் அவருடைய சமயம்? சமண சமயம். ஓகேங்களா? சமண சமயம். தில்லையடி வள்ளியம்மை அவங்க பிறந்தது இயர் சொல்லுங்க. தில்லையடி வள்ளியம்மை பிறந்த இயர் கரெக்டு, சமணம். தில்லையடி வள்ளியம்மை வந்து பிறந்த இயர் சொல்லுங்க பார்ப்போம்.
Correct. Super Manikandan, good. Okay, next question. Muthulakshmi Reddy அவங்க என்னைக்கு பிறந்தாங்கன்னு சொல்லுங்க. முத்துலட்சுமி ரெட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். படிக்கிற டாபிக்லேயும் நமக்கு முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி நமக்கு கண்டிப்பாக குரூப் 4 எக்ஸாமில் வரும். அவங்க எப்போ பிறந்தாங்கன்னு சொல்லுங்க. 1886. இந்த வருஷத்தில் ஜியு போப் என்னங்க பண்ணியிருப்பாரு? 1886இல் ஜியு போப் என்ன பண்ணியிருப்பாரு? 1886இல் ஜியு போப் என்ன பண்ணியிருப்பாரு? திருக்குறள். ஓகே. அவ்வை இல்லம் எங்கங்க கட்டப்பட்டுச்சு? யார் கட்டியிருப்பாங்க? அவ்வை இல்லம் யார் கட்டியிருப்பாங்க? எங்க கட்டப்பட்டுச்சு அவ்வை இல்லம்? அடையாறுல. இயருங்க? சென்னை. ஓகே, சரி, ஓகே. மிதவாதி தலைவர் யாருங்க? தமிழ்நாடுடைய மிதவாத தலைவர்கள் யாரும் ஒரு ரெண்டு பேர் சொல்லுங்க. தமிழ்நாட்டின் மிதவாத தலைவர்கள் யாரு? ஒரு ரெண்டு பேர் சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டுடைய மிதவாத தலைவர்கள் ரெண்டு பேர். சீனிவாச சாஸ்திரி ஒருத்தர், Sivasamy. Okay, PS Sivasamy correct. Rajaji வருவாரா மிதவாதிகள்ல? கிருஷ்ணசாமி ஒருத்தர், சீனிவாச சாஸ்திரி, நடேசன், மாதவராவ். ஓகே. தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் எப்பங்க நடைபெற்றுச்சு? தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் எப்போ வந்துட்டு இது பண்ணுச்சு? ஓகேங்க, காந்தி வந்து ஃபாலோ பண்ணாரா? சரி, ஓகே. தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் வந்து எப்பங்க உருவாச்சு? இயர் சொல்லுங்க.
1905 இல்லையா? ஆறா? 1905ஆ ஆறா? சுதேசி இயக்கம் அஞ்சு ஆறா? இல்லை, அஞ்சுன்னு தான் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன், அதான் கேட்டேன். அஞ்சு ஆறான்ட்டு. சரி, ஓகே. ரவுலட் சட்டம். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரவுலட் சட்டம். ரவுலட் சட்டம் எப்போ? ஓ, ஏய், ஒன்பதா? 19 19 19, 1919. ஓகே, சரி, ஓகே. நீங்கள் ரெண்டு பேர் தான் எனக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. குட், நல்லா படிங்க. நானும் போய் படிக்கிறேன். ஆல் the best உங்களுக்கு. ஏதாவது டவுட்டா? டவுட்னா கேளுங்க. பாம்பறியும் பாம்பின் கால் இது எந்த நூலில் சொல்லுவாங்க? லாஸ்ட் கொஷின், பாம்பறியும் பாம்பின் கால் இது எந்த நூலில் சொல்லுவாங்க? பாம்பறியும் பாம்பின் கால், பாம்பறியும் பாம்பின் கால் எந்த நூலில் சொல்லுவாங்க? பழமொழி. Okay, super, good. சரி, ஓகே, நல்லா படிங்க. All the best. நல்லா யூடியூப்ல நோண்டிட்டு இருக்காம ஃபோனெல்லாம் தூக்கி வீசிட்டு படிக்க ஆரம்பிங்க, சரிங்களா? ஓகே, பாய். வைண்டப் பண்ணிக்கிறேன். பாய் பாய். தெரிலையா? பழமொழி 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 400. பாம்பின் கால் பாம்பறியும். பழமொழின்னு ஒன்று வந்துட்டாவே அது வந்துட்டு பழமொழி 400 தான். ஓகேவா? Okay, bye.